ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டுருப்பாங்க, தண்ணி இல்லாத பீச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் அதை வந்து நேற்று நாங்கள் திரும்ப போய் பார்த்தோம். பார்த்துட்டு அதனுடைய முழு டீட்டெயிலும் கேட்டிருக்கேன். அந்த முழு டீட்டெயிலும் தான் பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே வரைக்கும் நாங்கள் அந்த பீச்சுக்குள்ளே வரைக்குமே நடந்து போனோம். கொஞ்சம் தூரம் நடந்து போய் உங்களுக்கு சுற்றி இருக்கிறத எல்லாத்தையுமே நான் காமிச்சிருக்கேன். அதில் தண்ணி இல்லாத அந்த வீடியோவை ஃபஸ்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு அதில் வந்து ஒரு சில பொருட்கள்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். எனக்கு அது வினோதமாக இருந்தது. நம்ம தமிழ்நாட்டு பீச்லேயோ இல்லை வேறு எங்கேயாவது அந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா என்ன ஏது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ரெண்டு பார்ட்டாக போடுறேன். பார்ட் ஒன்னையும் பாருங்கள், தண்ணி இல்லாத. பார்ட் டூ தண்ணி வரதை நீங்கள் அப்புறமா பார்ப்பீங்க. தண்ணி அதுக்குள்ளே வந்துச்சா இல்லையா, எத்தனை மணிக்கு தண்ணி வந்து எப்படி தண்ணி ரிட்டன் உள்ளே போச்சு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அந்த பார்ட் ஒன்றை உள்ள வரைக்கும் நான் எவ்வளோ தூரம் போய் தண்ணி இல்லைன்றதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய முழு டீட்டெயிலும் உங்களுக்கு தெரியும். வாங்க பார்க்கலாம். இப்போ நாங்கள் ஆல்ரெடி கிட்ட வந்துட்டோங்க. கிட்ட நெருங்கி வர வர பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தது. இதில் வந்து எறா வளர்ப்பா வளர்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு மாமா சொன்னாங்க. இப்போ இன்னும் நம்ம உள்ளே போய் ஒருத்தவங்களை பார்த்து டீட்டெயிலாக நம்ம அவங்க கேட்டு கேட்டு இருக்கோம். அவங்க சொன்ன விஷயத்தையும் நீங்கள் கேளுங்க. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் எவ்வளோ தூரம் வரைக்கும் நம்ம போய் தண்ணி இல்லைன்றதை பார்த்துருக்கோம் அப்படின்றது எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். இது ரொம்ப அதி அதிசயமாகவும் ஆச்சரியமாகவுமே இருந்தது.
ଯାଇଥିଲେ ସେପଟକୁ, ପାଣି ପାଇଲେନି, ପଳେଇ ଆଇଲେ।
ନା, ପାଣି ପାଇବୁ ଏବେ।
ଏଇ ଯୋଉ ଏତିକି ବଡ଼ ମାଛ ସବୁ ଡିଆଁ ମାରିଦେଲେ।
இவங்க கிட்ட தாங்க நம்ம தெளிவாக வந்து எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், தண்ணி எப்போ வரும் எப்போ போகும் அப்படின்றத.
ଓଡ଼ିଆ ଟିକେ ଟିକେ ଶିଖ।
ହଁ, ମୁଁ ଜାଣି ସାରିଲିଣି। ମୁଁ ଆମେ ସିଆଡ଼େ ସବୁ ରହି ରହିକି ଆସିଛୁ, ଆମେ ଜାଣିନୁ।
ତାମିଲନାଡୁ ରହିଥିଲ?
ହଁ, ମୁଁ ତାମିଲନାଡ଼ୁରେ ଥିଲି, ସବୁଆଡ଼େ ଭେଲୁର ଫେଲୁର ସବୁଆଡ଼େ ବୁଲିକି ଆସିଛି।
ହଁ ହଁ ହଁ
இப்போ இதில் கண்டிப்பாக தண்ணி இருக்கும்.
இப்போ இல்லை, பௌர்ணமிக்கு நிறைய தண்ணி வந்துடும். ஆனால் இப்போதைக்கு அங்கே காலை அளவுக்கு தண்ணி இருக்கும்.
பௌர்ணமிக்கு. ஓகே. ம் ஜாய்க்கு தேக்கிஜி ஆசி.
ହଁ, ଯାଅ ଯାଅ, କିଛି ଅସୁବିଧା ନାହିଁ।
ହଁ
ଏବେ ଯାଇ କୂଳରେ ବୁଲିଲେ ବି ଟିକେ ପାଣି ଥିବା ବେଳେ ଟିକେ ଭଲ ଲାଗିବ।
ହଁ।
இவங்க வந்து சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் போங்க போய் பாருங்கள், நாங்கள் வந்து சொன்னால் வந்து உங்களுக்கு புரியாது, நீங்கள் வந்து போய் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து அங்கேருந்துமே இன்னும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை போது பார்த்திங்களா இந்த ஓடை, இந்த ஓடையெல்லாம் வந்து தண்ணி எவ்வளோ கம்மியாக இருந்தது பாருங்களேன், எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். நாங்கள் இது எல்லாத்தையுமே தான் வீடியோ எடுத்துகிட்டு போனோம். இதுவுமே வந்து அந்த கடலாண்டை வந்து சேர்றது தான் வந்து இந்த ஓடைங்க.
நாங்கள் போகிறப்போ இதையுமே பார்த்துக்கிட்டு தான் போனோம். நாங்கள் நான் மாமா கிட்ட கேட்டேன், மாமா நீ என்ன மாமா விளையாடுற, பீச்சில் வந்து தண்ணி எப்படி மாமா உள்ளே போயிட்டு வெளில வரும் அப்படின்றத வந்து நான் கேட்டுட்டு சிரிச்சிட்டு இருந்தேன். ஆனால் மாமா வந்து என்கிட்ட சொன்னாங்க, அவங்க சொல்கிறபடி தான் நானும் சொல்கிறேன், நீ வா வந்து பாரு, தண்ணி வந்து இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோ அப்படின்னாங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம உள்ளே போய் தண்ணி இருக்கா இல்லையா அப்படின்றது எல்லாமே பார்த்துடலாம். வாங்க உள்ளே போகலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பீச் உள்ளே தான் இருக்கோம். இது வந்து நிறுத்து நிறுத்து நிறுத்து, இதுக்கு மேலே இரு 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 இறங்கிறேன் இறங்கிறேன் நான் இறங்கிறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ அந்த பீச்சாண்ட தான் இருக்கோம்.
வண்டி இங்கே வச்சுடலாமா? நடந்து போயிட்டு வந்துடலாம்.
ஆ இங்கே பாருங்க. ஆனால் அங்கே அவங்க சொன்னது என்னன்னா, இங்கே இருக்கிறவங்க கிட்டே நான் கேட்குறேன் தண்ணி எத்தனை மணிக்கு வரும் என்ன ஏது அப்படின்றத. ஆனால் கன்ஃபார்ம் வந்து இதில் தண்ணி வந்து ஃபுல்லாகுமா, ஈவினிங் ஆனாலும் காலையில் ஆனாலும் தண்ணி வந்து ஃபுல்லாகும், அதுக்கப்புறம் தண்ணி வந்து வத்திடும் அப்படின்றாங்க. நான் இப்போ அங்கே ஒரு பெரியவர்கிட்ட கேட்டேன். பட் ஆனால் நான் அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், வீடியோ வந்து எனக்கு ஆகவே இல்லை, ஃபுல் வீடியோ ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் தான் பார்த்தா வீடியோ இதுவாயிடுச்சு. சரி, நம்ம கிளம்பியாச்சு அங்கேருந்து இங்கே வரதுக்கு, பீச் அண்டை வரதுக்கு. இங்கே இருக்கிறவங்க கிட்ட நம்ம கேட்கலாம். பாருங்களேன், இங்கே இருக்கிறவங்க கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இதில். ஆனால் கன்ஃபார்மாக தண்ணி வருமா என்ன அப்படின்றத. இங்கே பாருங்க, மண்ணு பார்த்தீங்களா?
டைமிங் தான் தண்ணி வரும். இப்போதைக்கு தண்ணி கம்மியாக இருக்கா?
ம்
பௌர்ணிமா வரப்போ அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஏறி இது ஃபுல்லாக தண்ணி ஆகிடும். கடல் பார்க்கலாம், ஃபுல்லாக. இந்த பக்கம் வந்து அப்படி மட்டமாக தான் இருக்கும், அந்த பக்கம் வந்து ஆழமாக இருக்கும் சென்னை சைடில்.
எப்படி? சரி, அங்கே போட் இருக்குல்ல, நம்ம அவங்க கிட்ட போய் கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ପାଣି.
சொஞ்சாலுக்கே இட பானி அசிபோ.
ଯେତେ ବାଟ ଗଲା ପାଣି ଆସିବ।
எதோட சார்?
ଆଉ ଉପରକୁ।
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி இது மேலே வரைக்கும் வரும்னு சொல்றாங்க. என்னால் இப்போ வரைக்கும் உண்மையாக நம்பவே முடியல இங்கே தண்ணி வரும் அப்படின்றத வந்து.
சென்னை
କିଏ ମାନେ?
அவங்க வீட்டு கோபால்
இப்போ வந்து இங்கே வந்து இதுக்குள்ள தண்ணி வலை போடுறதுக்கு போகிறாங்களா, போயிட்டு வந்துட்டாங்களா?
கூட போகிறாங்க, போய் உள்ளே போட்டு வராங்க. வந்ததுக்கப்புறம் வச்சுட்டு வராங்க.
ஓஹோ, ஃபுல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ଯା କରିବାକୁ ଚାଲ ଯା, ଇଲିଶି ମାଛ ଖାଇକି ଆଇବୁ ଚାଲ।
சல் ஜா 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 சல்.
ஆசனா இங்கே இருக்கிறவங்க கிட்ட நம்ம இன்னும் டீட்டெயில் கேட்கலாம்.
இந்த என்ன வீட்டில் கட்டிட்டே போகிறோம். போதா மீன் செத்து போச்சு.
மீன் கிடக்குது பாருங்களேன், மீன் நண்டு.
இவங்க இந்த இவங்க தான் பிடிச்சி வலைய போட்டு பிடிக்கிறாங்களே.
ஓஹோ, இங்கே பாருங்க, அங்கே ஒரு மீன், அங்கே ஒரு மீன் கிடக்குது பாருங்களேன். எடுத்து காமிங்க மாமா இதை, மாமா இதை எடுத்து காமிங்க இந்த மீனை.
இது ஒரு மீன் தான், இது ஒரு மீன் தானா?
சரி, இதை எடுத்து காமிங்க.
இது செத்து போச்சுடா.
ம், கிழங்கா மீன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் கிழங்கா மீன் கிடைக்கும்ல, அந்த மாதிரி மீன் பாருங்களேன்.
செருப்பு கட்டக்கூடாதானா?
பார்த்தீங்களா?
முள்ளு இருக்க குத்துடா.
சரி வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உண்மையாக வந்து என்னால் இப்போ வரைக்குமே நம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், அவங்க சொல்கிறாங்க ஈவினிங் ஆனால் இது ஃபுல்லாகவே தண்ணி வரும்னு. ஆனால் இன்னைக்கு நான் இதை பார்க்காம விட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வரதை.
சோறு தண்ணி இல்லாமல் எங்கே உட்கார?
பரவாயில்ல, என்னுடைய ஃபேமிலிக்காக இதை நான் காமிக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து இவ்வளோ தான் தண்ணி இருக்குது பாருங்க. இருங்க, நான் கொஞ்சம் கிட்ட போய் உங்களுக்கு காமிக்கிறேன்.
மீன்
இங்கே பாருங்க, இவ்வளோ தான்.
காலையில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக மீன் வாங்கி போகலாம்.
இங்கே இவ்வளோ தான் தண்ணி இருக்குங்களா? நம்ம இன்னும் அவங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போய் யாராவது ஒருத்தவங்களை பிடிச்சி நம்ம டீட்டெயில் கேட்கலாம்.
பிடிக்கிறாங்க.
இங்கே பாருங்க, நம்ம ஊர் கடலில் போடுவாங்கல்ல நங்கூரம், அந்த மாதிரி.
காலை காலை போடுமா நங்குற மாதிரி பேர நண்டுகளை சாவடிச்சுக்கிறாங்க.
ம் நம்ம எங்க நண்டு காலுங்களா பாருங்க,
வலையில மாட்டின்னு கட்டின்னு வரல, போட்டு சாப்பிட்டு வண்டி லாக் பண்ணி வந்துட்டேன். வண்டி இது வரைக்கும் வந்துட்டு இருந்தா கூட நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கலாம்.
ஃபுல்லாக நண்டுங்க தான் கிடக்குது.
நீ தான் வேணாம் வேணாம் வேணாம்.
எடுத்துகிட்டு வரதா வாங்க.
ஆ நல்லா கேட்பாங்க. அதில் மீன் செத்து போச்சு.
இது என்னது மாமா இதெல்லாம்?
இதில் வந்து கடலில் வந்து ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும். அது ஒரு உயிர் ஒரு உயிர் இருக்கும். அது
இங்கே பாருங்களேன், எவ்வளோ மீன் போட்டு வச்சிருக்காங்க.
இது ஒரு மீன். இதெல்லாம் மெரிக்கக்கூடாது, மெரிக்கக்கூடாது அரினா. இது ஒரு பீஸ் சொல்லுவாங்களா, ஜெல்லு பீஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஜெல்லு பீஸ் தான். திரும்ப கம்மியாயிடும்.
இது கடல்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. பட் ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தான் தண்ணி இருக்கும். பட் ஆனால் இதுவே ஈவினிங் ஆச்சுன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து இது ஃபுல்லாகவே தண்ணி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பட் எனக்கு இதோட பௌர்ணமிக்குன்னா இன்னும் தண்ணி ஃபுல்லாகிடும் அப்படின்றாங்க.
ଏପଟେ ହେଉଛି ପାଣି ଏମିତି ଧୀରେ ଦେଇକି ପଡ଼ିବ ନା ସନ୍ଧ୍ୟା ଆଉ ସକାଳ ମଇଳା ବିଶ୍ୱାସ କରୁନି।
ବିଶ୍ୱାସ କରିବେନି ନା।
ହେଲେ ଚେନ୍ନାଇ ଲୋକ ତ ଏ ଛାଡ଼ି ଜାନା ପଳେଇ
ଚେନ୍ନାଇ ହଉ ସେ ବିଶ୍ୱାସ କରିବେନି।
ଅର୍ଡ଼ର ଦେଇଛ।
இது கேள்வி இப்போ வலை போட போகிறாங்களா? தண்ணி வந்ததுக்கப்புறம் போடுவாங்க.
ଏବେ ଜାଲ ନେଇକି ପକେଇବ ନା, କାଲି ରାତି ବେଳେ ଯିବ ନା?
ନାଇଁ, ପାଣି କମି
ପାଣି ଆସିଲା ପରେ ଯିବ।
କେଉଁଠୁ ନଗନି।
மதியத்துக்கு மேலே தண்ணி போயிட்டு வலைய போட்டு வருவாங்க.
ଏକ ଚୋଟ ଦେଖ ତ
அதுக்கப்புறம் தண்ணி வந்ததுக்கப்புறம் நைட்டில் போயிட்டு வலைய வலைய எடுப்பாங்க. வலைய தண்ணி வந்துச்சுன்னா
ଭାଇ କେତେବେଳେ କି ପାଣି ଆସିବ? ପାଞ୍ଚଟା କି ପାଣି ଆସିବ
ପାଞ୍ଚଟା ପାଞ୍ଚଟା କିସ ଗରମ ଦେଖୁଥିଲୁ ବାଉଲୁ ପଚାର ଏଠି ଅଛନ୍ତି। ଉଠେ ଚାପୁଡ଼ା ରହୁଥିଲା ଯିବୁ ଖରାରେ ତୁ।
ଭାଇ? ନା ପାଣି ଆସିବ।
ମାଛ ଥିବେ ନା ଥିବେ।
ଆଜ୍ଞା ହଁ, ସମୁଦ୍ରଟା ମାଛ ରହିବେନି।
இதுல மீன் இருக்கிற ସବୁ ପ୍ରକାର
ஸோ எல்லாருமே சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து அஞ்சு மணிக்கு ஃபுல்லாகணும். இப்போ வந்து நான் வீடியோ எடுக்கிற டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றரை மணி, காலையில் பதினொன்றரை மணி.
பாரு, பம்பு எல்லாம் செட் பண்ணி வச்சு.
முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ஈவினிங் வரைக்கும் இங்கேருந்து நான் தண்ணி வரதை எடுக்க பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா வந்து நான் கண்டிப்பாக ஈவினிங்கில் ஒரு வாட்டி இங்கே வந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக.
இது அதுதான் உங்க வீடு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த இடம் முழுக்க வந்து அப்படியே நிறையா இருக்குது. கேட்டால் வந்து இது கடலில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி வத்திடுச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும், தண்ணி ஃபுல்லாகிடுச்சுன்னா வந்து இது வந்து தெரியாது, உயிர் உள்ளது தான் இதுவும் அப்படின்றாங்க. பட் ஆனால் என்னால் இது நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல ஒரு சில விஷயங்கள்லாம். இங்கே
அது மாதிரி எவ்வளோ பெரிய மீன் நல்லா செத்து போய் கிடக்கு. உயிர் விட்டான். இது மாதிரி யார் இந்த மீன் பாரு.
நாக்கு மீன், ஆ நம்ம ஊரில் நம்ம செய்வோம்ல நாக்கு மீன் அது.
நாக்கு மீன் இது. ஆனால் கருவாடாச்சு.
ம் எடுங்க பாருங்களேன், மாடெல்லாம் மேயுது.
வந்து போறேன்.
அப்போ இந்த மாடெல்லாம் வந்து நாலு மணி அஞ்சு மணி ஆனால் போயிடுமா மாமா?
அவங்க போயிடுவாங்க, அவங்க போயிடுவாங்க.
ஓ
நன்றி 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 நன்றி. புடி புடி மரம் புடிடா.
ஆண்டா இங்க வா, இங்க வா, பாக்கலாம்.
கலர் நண்டா இருக்கு, குட்டி குட்டியா இருக்கு. அது உள்ள ஓடிடும், நம்ம கிட்ட போனா உள்ள ஓடிடுது.
அம்மா வந்து பார்க்கலாம்.
அது இன்னும் போகணும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இப்படி நடந்து போனால் தான் கொஞ்சம் தண்ணி வரும். அதுக்கப்புறம் இன்னும் போனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஏறிக்கின்னு வரும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் நம்பவே இல்லை. அப்புறம் வந்து என்னாச்சுன்னா ஒரு வாட்டி ஃப்ரெண்டை கூப்பிட்டு போயிட்டு போயிட்டு உள்ளே போயிட்டேன் நான். போய் அப்படி தான் வந்தோம் நாங்கள். அப்படியே போயிட்டு உள்ளே போயிட்டு அப்புறம் பார்த்துட்டு அதுக்காக திரும்ப போயிட்டோம்.
அப்பா குட்டி மீன் பாரு, குட்டி மீன் குட்டி வந்து பாரு.
ஏ சங்கர மீன், சங்கர மீன், சங்கர மீன் தானே?
ஆஹா, இந்த ஊர்ல அதை சங்கரா மீனுன்னு சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல அது சங்கரா மீன்.
சங்கர மீன் சீலா சீலா என்ன பொடிச்சு கொண்டு டெய்லி எத்தனை போனால் ஒரு கிலோ ரெண்டு கிலோ பொடிச்சு கருவாடு வைக்கலாம்.
எடி எடி பாப்பா
ஏ இன்னும் எவ்வளோ தூரம் உள்ள போகிறது?
ஆ போயிட்டு எடுத்துட்டு வந்தா என்ன போனதுக்கு ஆசை இல்லை. இது ஒன்று
இதை ஈவினிங் தண்ணி வர வரைக்கும் நான் இங்கே இருக்கணும்.
இருந்தா இது நான் வேணாம்னு சொல்ல சூடு தண்ணி தானே இது.
எவ்வளோ பெரிய மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த மீனை யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க.
எதுக்கு பாப்பா குட்டி வந்து
எதுக்குன்னு தெரியாது எனக்கு. ஓடி வழி தெரியாம சுற்றி கிடக்குறேன் பாரு. நண்டு பிடிச்சிட்டேன்.
இங்க காட்டு
காலை வந்துச்சு.
காட்டு.
இது ஒரு ஜாதி நண்டு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நண்டு எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒழுங்கா காட்டுங்க மாமா.
வா
இங்கே பாருங்க, ஓடிச்சு வலைக்குள்ளே ஓடிச்சு.
உயிரெலாம் விட முடியாது. புடி நண்டு தான்
நிறைய நண்டுங்க மேயுது ஃப்ரெண்ட்ஸ். இதுங்க
அம்மா அம்மா ஐயோ
ரெடியாக இருக்காங்க பாரு. அந்த பக்கம் எவ்வளோ நண்டு
அங்கே பாருங்க, எடிய வாரி அரி அங்கே போகாத கிட்ட வா. இங்கே பாருங்க, இந்த இடத்துல எவ்வளோ நண்டுங்க பாருங்களேன். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல,
ஜூம் போட்டு பார்த்தா தான் தெரியும்.
நிறைய மேயுது.
ஏய் சங்கு பாரு, ஏய் சங்கு பாரு.
ஆ தெரியுது தெரியுதுங்க, பார்த்தீங்களா? அரி அரி அடியா வா, அரியா வா. கை கொடு மாமா. மாமா இரு இரு, அப்படியே நில்லு, தள்ளி போறி. கை கொடு மாமா. இங்க பாருங்க எப்படி வடிக்கிடுச்சு பாருங்க சேத்துக்கு அதுக்கும். இன்னும் கொஞ்சம் இல்லைன்னா மாமா தண்ணியில் விழுந்திருப்பாரு.
வேணாம் ஜிங்க சங்கு அது.
அப்பா இங்க சங்குது.
ஏய் வா வா இப்படி வா. ஐ வா வா
பாருங்க
அப்ப இது இது இது
வா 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 வா.
அப்ப இங்க இருக்கு.
இப்போ வந்து நம்ம அவ்வளோ தூரத்துல இருந்து இங்க பாருங்க தெரியுதுங்களா, அதையும் தாண்டி நம்ம வண்டி நிக்குது.
குடி குடி.
ஹரியும் மாமாவும் நண்டு பிடிக்க போகிறாங்களா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
சொல்லிடுறாங்க ரெண்டா விட உள்ள வச்சு கூடி.
ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நண்டுங்க. இங்க பாருங்களேன், பாருங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா?
ஒரு கால் தான் இவ்வளோ பெருசாக இருக்கும்.
ஆ, ஒரு கால் தான் இருக்குது.
ஒரு கால் தான் பெருசாக இருக்கும், ஒன்று ஒன்று குட்டியாக இருக்கும்.
பிடிங்களேன், ஒரு நண்டாவது பிடிங்களேன் காமிக்கிறதுக்கு.
ஐடியா
அப்ப இருப்பா இரு இரு இதுக்கு மீன்
ஒரு கால் மட்டும் பெருசாக இருக்குது. நம்ம ஊரில் ரெண்டு கால் பெருசாக இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லைங்க. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றாவது பிடிக்கட்டும், நான் கண்டிப்பாக உங்களை காமிக்கிறேன் பாருங்கள்.
ஆமாம், பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
காட்டுங்க ஹரி நவரு
அறுநூறு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து இந்த ஒரு சைடு மட்டும்தான் கொடுக்கு இருக்கு. நம்ம ஊரில் இருக்கும்ல.
அரி தலையடி
ஹரி தலையை எடுப்பா, கவுத்தி போடு, திருப்பி போடு. இங்க பாருங்க.
ஓடுவான்.
தூக்குதுப்பா. இல்ல நான் ஈஸியா அறியாமே
இந்த பாரு இந்த பாரு,
ம்,
அவனுக்குலாம்.
ஒரு கால் தான் பெருசாக இருக்குது, தானே ரொம்ப ஒல்லியாக இருக்குது.
இந்த காலை விரிங்க.
எவ்வளோ பெருசு கால் பாரு.
பார்த்தீங்களா, ஒரு கால் மட்டும் இவ்வளோ பெருசாக இருக்குது.
ஒன்று ஒன்று கண்ணுக்கு தெரியாத மாதிரி குட்டியாக இருக்குது.
அதை காட்டுங்க, குட்டியாக இருக்கிறத காட்டுங்க.
ஆ கடி கடி
ஆ, இந்த சைடில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குட்டியாக இருக்குது.
கடிச்சிட்டான்டா.
இந்த சைடில் குட்டியாக இருக்குது. விடுங்க, நம்ம ஃபேமிலிக்காக தானே.
அப்பா இருப்பா, நான் கண்டுபிடிக்கிறப்பா.
செம்மையாக இருக்குங்க.
குடுறாத, நண்டு பிடிக்கிறேன்னு சொல்லி சுத்துற.
அப்பா இருப்பா,
புடி, இதோ புடி புடி புடி. ஆடா கொய்யால கடிச்சி போட்டு வீணாக்குற குட்டி மீன்.
இரு அப்பா.
தாயா அப்பா
இது இந்த தண்ணியில் இருக்குது இல்லை,
அப்பா எனக்கு தாப்பா
நீ சாவ அடிச்சிடுவே நீ.
அதிலே விட்டுருங்க.
தண்ணி வரட்டும், அதுக்கப்புறம் போயிடுவேன். இன்னும் கொஞ்சம் போனால் பெரிய இந்த சைஸுக்கெல்லாம் நாங்கள் மீன் பிடிச்சி இருந்தோம்.
பாருங்க, இது வந்து உயிரோட தான் இருக்குது. நவருது பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு?
சரி மீன்
தெரியுதுங்களா?
வா.
பாருங்க, அவங்கெல்லாம் வந்து போகிறாங்க பாருங்க, கடலுக்குள்ளே போகிறதுக்கு போகிறாங்க அவங்கெல்லாம்.
உங்கள் அம்மா தான் வர மாட்டேன்றாங்க.
இங்கெல்லாம் வந்து தண்ணி வந்திருக்கு, காலையில் வந்து போயிருக்கு. அதனால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நிற்கிது. ஆனால் கம்பல்சரி தண்ணி வரும் அப்படின்றாங்க. சரி வாங்க, அதுக்குள்ளே நம்ம போயிட்டு ஏதாவது டீ காஃபி இருந்தால் குடிச்சிட்டு வந்துடலாம்.
இங்கே வந்து போனால் அஞ்சு கிலோமீட்டர் போய் டீ காஃபி தான் குடிச்சு வரணும். எதுவும் கடை இல்லை இங்கே.
வண்டி எடுத்துகிட்டு அப்படியே அது ஓரமாக போவோமா, அங்கே தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு வருவோமா?
அங்கே தண்ணி இருக்குதுன்றியா?
ஆ
இந்த சைடு ஃபுல்லாக இப்படி தான் இருக்காங்க.
உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நாங்கள் உள்ளே போக போக உண்மையாக தண்ணியே இல்லை. அதுக்கு மேலே என்னால் நடக்க முடியல அப்படின்றதுனால தான் வந்து நான் கொஞ்சம் தூரத்தோடு நின்றுட்டேன். ஏன்னா அதுக்கப்புறமும் வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தது, என்னால் ரொம்ப நடக்க முடியல அப்படின்றதுனால வந்து நான் நின்றுட்டேன். அதோ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு வண்டி போகுது. அது வரைக்குமே ஆளுங்க வந்து கடலுக்கு வந்து நடந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. பட் அவங்க எங்கே போகிறாங்க என்ன ஏது அப்படின்றது எனக்கு தெரியல. கண்டிப்பாக இதை நான் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து இதை விட டீட்டெயிலாக நான் கொடுப்பேன். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அது வரைக்குமே தண்ணி தாங்க இல்லாமல் வெறும் காஞ்சி போயிருந்து. ஒரு சைடில் மட்டும் அந்த போட்டு நின்று இருந்தது பார்த்தீங்களா, அது வரைக்கும் மட்டும் அந்த நீட்டில் மட்டும்தான் தண்ணி இருந்தது. வாங்க பார்க்கலாம் மீதியை. உண்மையாக சொல்கிறேன், செம சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா இல்லப்பா,
இந்த மொட்டை வெயிலில் உச்சி வெயிலில் வந்து நின்றுங்கன்னு நான் என்ன வேலை பண்ணுறேன் பாருங்க.
பாத்தியாப்பா?
ம்
புரிப்பா. அம்மா இங்க வாமா.
இன்னும் என்னால் அவ்வளோ தூரம் வரைக்கும் போக முடியல ஃப்ரெண்ட்ஸ், உச்சி வெயிலுங்களா, அதனால் தண்ணி எவ்வளோ கிளியராக இருக்கும் பாருங்க.
சரி, இங்கே குட்டி கடல் இருக்கு, அங்கே போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆனால் சுத்தமாக இருக்குது தண்ணி. தண்ணி ஆனால் சூடாக இருக்குது.
ஆமா.
இதில் ஒன்று இருக்குது
இப்போ பாருங்க, மாமா வந்து ஏதோ சீண்ட போய் அவர் கையில் வந்து எப்படி கடிச்சிடுச்சு, கடிச்சு எப்படி இருக்குது பாருங்க.
சொல்லுவாங்க தானே.
இங்கே இருக்குது அந்த இடம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாமா கையில் வந்து அதை வந்து முள் மாதிரி இருந்து அதை குத்திடுச்சு. பாவம் ரத்தம் வந்துடுச்சு மாமா கையில். ஆனாலும் நான் சொல்ல சொல்ல அவங்க மதிக்கவே இல்லை. இல்லை அதை நான் நோண்டி எடுத்து அதை நான் பார்த்தே ஆவேன், நான் காமிச்சே ஆவேன், அது என்னதுன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அதை வந்து நோண்டி எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அதை நோண்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே கொஞ்சம் பயங்கரமாக இருந்தது. நானும் எவ்வளோ சொன்னேன் அவர்கிட்ட வேணாம் வேணாம் வேணான்னு. ஆனால் பட் அவர் மதிக்கவே இல்லை. இந்த மாதிரி யாராவது பார்த்துருக்கீங்களா? இது என்னது அப்படின்றத எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நான் எவ்வளோ சொன்னேன் வேணாம்ப்பா அதை எடுக்காத, அது என்னன்னே தெரியல, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா கேட்கவே இல்லை. இதனால் அங்கே எனக்கும் மாமாவுக்குமே சண்டை வந்துடுச்சு. வேணான்னு சொல்லி அவர் மீறி மீறி அதை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் அவர் என்ன வேலை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பாருங்களேன் பார்க்குறதுக்கு. அது என்னதுன்னே தெரியல. அது எப்படி டக்குன்னு தண்ணிக்குள்ளே கவுந்து திரும்ப அப்படியே அந்த மண்ணெல்லாம் சிச்சு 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 அப்படியே உள்ளே போயிடுது. பாருங்கள் மாமா வந்து இப்போ அதை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக பிடிச்சி வந்து வெளியே போடுவாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம ஊர் பீச்சில் மெரினாலேயோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் அது எப்படி வந்து போகுது பாருங்களேன். அது பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பாருங்கள் நம்ம ஊர் திருக்க மீன் இருக்குது பார்த்தீங்களா, திருக்க மீனுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்குமே வால். பட் ஆனால் இது அந்த மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் பட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இது பார்க்குறதுக்கே. ஆனால் ரொம்ப பயமாக இருந்தது. மாமா கையை கடிச்சிட்டு ப்ளட்டு வந்ததுனால வந்து எங்கே ஏதாவது ஆகிடுமோ அப்படின்றத வேற நான் பயந்துட்டு இருந்தேன். பட் ஆனால் அதெல்லாம் எதுவுமே ஆகவே இல்லை. ஆனால் சொன்னாங்க, மீன் பிடிக்க போகிறவங்க வந்து சொன்னாங்க, குட்டி குட்டி மீன் இருக்கும், அது வந்து கொத்திடி இது பண்ணிடுச்சுன்னா முள் இருக்கும், அதை வந்து கொத்திடுச்சுன்னா ரொம்ப வலிக்கும், அதனால் பார்த்து குழந்தைய வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்படி இருந்தும் இது வந்து மாமா கையை இது பண்ணதுனால வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்ததே. பாருங்கள் அது எப்படி போகுது பாருங்களேன். ரெண்டு ப பிடிச்சி வெளில போட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தான் சண்டை போட்டு வேணாம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டேன்.
உள்ள என்ன இருக்குதுன்னு தெரியல, காலு கொடுக்கு மாதிரி இருக்கு.
பார்க்க போறியா? போயா?
பையன் கொங்கல.
எனக்கு பயமா இருக்கு. இந்த மாதிரி
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளிச்சத்துக்கு தெரியுதானே தெரியலப்பா, பார்க்கவே பயமா இருக்குது.
இதை சைனால நிறைய சாப்பிடுவாங்க. இது தண்ணியை கழுவிட்டு வரேன்.
ரொம்ப முக்கியம் இப்போ.
அம்மா நான் பிடிக்கலாமா? ஆசா தம்பி காட்டுறா.
படத்துல இதை காமிப்பாங்க தெரியுமா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பா
இதை சைனால சாப்பிடுவாங்க. நண்டு தான் இது, ஒரு ஜாதி நண்டு தான்.
சரிதா? மேலே வந்து ஆமை மாதிரி இருக்குது.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அது வந்து எப்படி வந்து மண்ணுக்குள்ளே போகிறதுக்காக வந்து ஓட்ட ஹோல்ஸ் போடுது பாருங்க.
விட்டுலாமா தண்ணியில்?
ஆ
அப்பா நான் விட்றாப்பா.
ஆ எவ்வளோ வேகமாக போயிட்டு பாருங்க. அந்த வாழை வச்சு தூக்கிறார் பாரு உடம்புக்கு. பாரு எப்படி தூக்குவாரு.
அப்ப இங்கெல்லாம் இருக்கிறா பாருப்பா.
பாவம் அந்த உயிர் எதுக்கு கிடக்கணும்.
ஹரி தள்ளி போப்பா.
இல்ல கண்ணு
அங்கே பாருங்க, அது எப்படி வந்து போகுது பாருங்க.
இது சாரா ஆண்டாப்பா. அது
ஐயா
அப்பா இது சாரா ஆண்டா.
நாங்கள் குத்திச்சு பாரு தண்ணியில்.
ம்
அப்பா இல்ல சாரா ஆண்டாப்பா. அது எப்படி அக்கா?
ம் அது என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் அந்த சைடில் முள் இருக்குல்ல, அதை குத்திச்சு கையில்.
ஏதாவது ஆகுமான்னு தெரியல வேற.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அங்கே பாருங்க, அது தண்ணிக்குள்ளே போயிடுச்சு.
சரி அப்படிதான் போகலாம்.
சரி போதும் வாங்க.
ஓ எனக்கு காடு நீங்க தனியா விட்டு போயிட்டீங்க.
ஹரிப்பா ஹரிப்பா இங்கே வாங்களேன்.
மீன் மீன் மீன்
இல்லை என்னால் முடியல, மூச்சு விட முடியல, வாங்க போகலாம்.
மீன்
ஹரி காலை தண்ணியில் போட்டு தேய்க்காத சாமி, வேணாம் வேணாம்.
பாரு, மீன் எவ்வளோ இருக்கு பாரு.
அதுக்கு என்ன பண்ணுற இப்போ? எங்கே இருக்கு மீன்? ஓ குட்டி குட்டி மீனுங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து குட்டி குட்டி மீனுங்க மேயுது. தெரியுதா என்னன்னு தெரியல. சரி வாங்க நம்ம போகலாம்.
அப்பா தாயா நான் மீன் பிடிக்க. அம்மா இரு பிடிமா.
ஏய் பேண்ட்டை தூக்கு, ஓரமாக போ, வேண்டாம். மீன் பிடி.
சவுக்கத்தோப்பு பார்த்தீங்களா ஒடிசாவில் நம்ம ஊரில் இருக்க மாதிரி. இங்கே ஒரு மாடு நிழலுக்கு படுத்துருக்கு. வா வா போகலாம். அங்கே ஒரு கை போட்டு வருது பாருங்க தூரத்தில்.
இது இது கையில் வச்சு, கையில் வச்சு மூஞ்சி பாரு.
வாங்க போகலாம். ஹரிக்கு தண்ணி தாகமாக இருக்கா.
இது இதில் இதில் இது வேணாம், இது
கை போட்டு போகுது பார்த்தீங்களா?
கையில் வை, கையில் வை, கையில் வை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரொம்ப ஒன்றும் வெயில் தாங்க முடியல, அதனால் வந்து நம்ம கிளம்பிட்டோம். இப்போ வந்து இது முடிஞ்சால் நான் வந்து ஈவினிங் வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இதை நான் வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது தண்ணி வந்துதா என்ன, எத்தனை மணிக்கு தண்ணி வந்தது அப்படின்றத பார்ட் டூவில் பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். பாய்.